அனைவருக்கும் வணக்கம். பள்ளி அளவில் கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் விவரங்களை அப்டேட் செய்வதற்காக தற்போது செலக்ட் வின்னர் அப்படிங்கிற ஆப்ஷன் EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி ஒவ்வொரு போட்டியிலும் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்கள் விவரங்களை எவ்வாறு அப்டேட் செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல EMIS website அட்ரஸை டைப் பண்ணி EMIS login page open பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல யூசர் நேம் அப்படிங்கிறதுல உங்கள் பள்ளியோட 11 டிஜிட் யூடைஸ் நம்பரையும், பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன பாஸ்வேர்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டையும் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா EMIS வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர் கூடிய 3 லைன்ஸ் டச் பண்ணுங்கள். டச் பண்ணி இந்த மாதிரி மெனு பார் வரும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறதுல ப்ரோக்ராம்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரோக்ராம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம்ஸ் கீழே செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற டவுன் ஆரோ கிளிக் பண்ணி Kalai Thiruvizha 2024-25 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த கிளாஸ்க்கு வின்னரை வந்து அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸ் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறதுல இண்டிவிஜுவலாக டீமாக அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஈவெண்ட் கேட்டகரியில் கவின்கலை, நுண்கலை, இசை வாய்ப்பாடு, நாடகம் 3 கேட்டகரி இருக்குது. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல ஈவெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூ பார்ட்டிசிபெண்ட், செலக்ட் வின்னர்னு இருக்கும். அதில் செலக்ட் வின்னர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் விவரம் வந்து கீழே வரும். அதில் ஒவ்வொரு மாணவருக்கு லாஸ்ட்டு ஒரு செக் பாக்ஸ் வரும். இதில் யார் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்களோ அந்த செக் பாக்ஸை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு வந்துடும். அடுத்து செகண்ட் யார் வந்திருக்காங்களோ அதை இரண்டாவதாக டச் பண்ணும்போது இதே போல் செகண்டுன்னு வந்திருக்கும். அடுத்து தேர்ட் யார் வந்திருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட் நேராக இருக்கக்கூடிய செக் பாக்ஸை டிக் பண்ணிங்கன்னா தேர்டுன்னு வந்துடும். இதே போல் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிறது கொடுங்க. ஒன்ஸ் நீங்கள் வின்னர்ஸை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் எடிட் பண்ண முடியாது. எனவே வின்னர்ஸை வந்து கரெக்டாக அந்த போட்டிக்கான வின்னர்ஸாங்கிறத பார்த்துட்டு அப்டேட் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் 1 to 5th கேட்டகரியில் நீங்கள் வின்னர்ஸ் அப்டேட் பண்ணும்போது ஒவ்வொரு வின்னர்ஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அந்த வின்னர்ஸோட ஈவெண்ட்டுக்கான அந்த வீடியோ லிங்க்கை வந்து கீழே அப்லோட் பண்ணுற மாதிரி வருது. என்டர் the video லிங்க்குன்னு இந்த இடத்துல நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டோட இதை வந்து வீடியோ எடுத்து அதை கூகுள் டிரைவில் லிங்காக க்ரியேட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா enter the video link winner 1, winner 2, winner 3ன்னு கேட்குறாங்க. ஸோ 1 to 5ல் நீங்கள் வின்னர் செலக்ட் பண்ணும்போது அந்த முதல் 3 இடம் பெற்ற மாணவர்களோட அந்த வீடியோவை வந்து லிங்காக கூகுள் டிரைவ் லிங்காக க்ரியேட் பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். ஸோ இதே போல் கலைத்திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களின் விவரங்களை வந்து EMIS வலைதளத்தில் அப்டேட் செய்து கொள்ளலாம். நன்றி.